ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், அதாவது BEO, வட்டார கல்வி அதிகாரி, அந்த சிலபஸில் maths, Tamil, history and English இந்த வீடியோஸ்லாம் நான் வந்து போட்டுட்ருப்பேன். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு செக் பண்ணி வாட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு சம் வந்து பார்க்கலாம். நான் வந்து கொடுக்குற அந்த சம்ஸ் வந்து எப்படி அப்படின்னா, கொஞ்சம் பேசிக்காக கொஞ்சம் ஈஸியான சம்ஸ்லாம் நான் வந்து கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? அதை வந்து உங்களுக்கு ஒரு கைட் பண்ணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஓகேங்களா? இது மாதிரி கொஞ்சம் கிரிட்டிக்கலாக கொஞ்சம் நமக்கு வந்து கொஞ்சம் யாராவது சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான சம்ஸ் மட்டும் நான் வந்து உங்களுக்கு வீடியோஸில் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு தனி வட்டி கூட்டு வட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? Simple interest and compound interest. அந்த இதில் நமக்கு வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கொஞ்சம் ஈஸியாக போட்டுடலாம். இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு மட்டும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து போடணும். ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், பி அப்படின்றது வந்து நமக்கு அசல் வந்து 26,500 ரூபாய். என் அதோடைய காலம் வந்து 2 இயர்ஸ். சிஐ அப்படின்னா வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்க 9,775.85. இந்த மாதிரி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஏன் நான் கேர்ஃபுல்லாக போடணும் அப்படின்னு சொன்னேன்னா, இந்த மாதிரி வந்து பாயிண்ட் வச்சு இருக்கும். ஓகேங்களா? அந்த புள்ளி இந்த மாதிரி வந்து இருக்கும். இதை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து போடணும். இப்போ இது வந்து என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னா, இதோடைய வட்டி வீதம் வந்து கேட்டிருக்காங்க. ஆர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதோடைய சொல்யூஷன் வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து என்ன ஃபார்முலா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, A equal to P into 1 plus R by 100 இந்த ஹோல் பவர் என். ஓகேங்களா? இதுதான் வந்து ஃபார்முலா. அதாவது வந்து சிஐ, அது கூட்டு வட்டிக்கு வந்து இதான் வந்து ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போ இந்த ஏ அப்படின்றது வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா, இந்த அசலையும் இந்த வட்டியையும் வந்து ஆட் பண்ணாதான் நமக்கு இந்த ஏ வந்து அமௌண்ட்டு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? மொத்த தொகை வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இங்கே நமக்கு கணக்குலேயே வந்து அசல் கொடுத்துருக்குறாங்க, இங்கே அந்த வட்டியும் வந்து கொடுத்துருக்குறாங்க, கூட்டு வட்டியும் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம இது ரெண்டையும் வந்து ஆட் பண்ணி போடுறோம். இந்த ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு இந்த அமௌண்ட் வந்து வந்துடும். ஓகேங்களா? அதை தான் இந்த ஸ்டெப்பில் வந்து கொண்டு வந்திருக்கேன். இதுதான் வந்து ஃபார்முலாப்பா. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணால் நமக்கு இந்த மொத்த தொகை வந்து வந்துடும். ஓகே, இது அப்படி இருக்கட்டும். இந்த சைடு வந்து என்ன ஃபார்முலா அதுக்கு P into 1 plus R by 100 the whole squared. அப்போ பிக்கு பதிலாக இந்த வேல்யூவை நம்ம போட்டுக்கிறோம். ஆர் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதை அப்படியே வந்து நம்ம போட்டுக்கிறோம். என்னுக்கு பதிலாக 2 இயர்ஸ் 2 வந்து போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணி இங்கே போட்டிருக்கேன்.
இது வந்து பெருக்கல் இருக்குது. இந்த சைடு வரும்போது என்னவாகும் அப்படின்னா வகுத்தலாக மாறும். ஸோ இந்த சைடு வந்து வகுத்தலில் போட்டிருக்கேன். இதை வந்து அப்படியே நம்ம வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போது இதை வந்து நம்ம அடித்து போடணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இந்த 0 5 இந்த மாதிரிலாம் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணலாம், 5ஆல் வந்து அடிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாயிண்ட் இந்த 85 வந்து நம்ம ஒரு ஹோல் நம்பராக மாற்றிக்கிறோம். ஹோல் நம்பராக மாற்றுறதுக்கு என்ன பண்ணணும், மேலே வந்து எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்கோ அத்தனை 0 வந்து நம்ம போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து 2 ஸ்தானம் இருக்குது. ஸோ நம்ம கீழேயும் நம்ம 100ஆல் பெருக்கிறோம், மேலேயும் 100ஆல் வந்து பெருக்கணும் அப்படின்னா இந்த இது வந்து பாயிண்ட் வந்து போயிட்டு நமக்கு முழு ஒரு நம்பராக கிடச்சிரும். அதுதான் இங்கே இதில் போட்டிருக்கேன். ஸோ இங்கே வந்து ஏற்கனவே இங்கே 2 ஜீரோவில் இருக்குது, அதான் 26,500 ரூபாய் இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம இதை வந்து ஒரு 100ஆல் வந்து நம்ம பெருக்கும்போது இன்னொரு 2 ஜீரோ வந்து நமக்கு அடிஷ்னலாக வரும். அதுதான் இங்கே போட்டிருக்கேன். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி 0 5 இது மாதிரி வரும்போது நமக்கு கண்டிப்பாக 5ஆல் வந்து வகுப்படும். இது ரெண்டையும் வந்து நம்ம அடித்து போட்டோம் அப்படின்னா இந்த நம்பர் வந்து நமக்கு கிடைக்கிது. ஓகேங்களா? இந்த நம்பர் வந்து கிடைக்கிது. ஸோ இதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், இப்போது இங்கே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஏன் நம்ம இதை அப்படியே வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னா இந்த ஸ்கொயர்டை வந்து நம்ம கேன்சல் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ இங்கே ஸ்கொயர் இருக்குன்னா கேன்சல் பண்ணால் இங்கேயும் வந்து நம்ம அந்த ஸ்கொயர்ட் ஃபார்முக்கு மாற்றணும். ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம கண்டுபிடிச்சோம், வர்க்கமூலம் வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், 1 1 3 6 8 9 இதுக்கு வந்து நம்ம வர்க்கமூலம் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், இது வந்து எப்படி வர்க்கமூலம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் சின்ன கிளாஸில் படிச்சிருப்பீங்க. ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கணும். இங்கே வந்து மீதி நமக்கு 1 தான் வருது. ஓகேங்களா? இங்கே ஒரு இது மேலே இது மாதிரி கோடு போட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் புரியும். அப்போ ஓர் 1 1. ஓகேங்களா? அந்த 3 அப்படியே நம்ம வந்து கீழே வந்து இறக்கிக்கிறோம். இந்த மாதிரி இதுங்கும்போது நம்ம ஒவ்வொரு நம்பராக வகுத்தல ஒவ்வொரு நம்பராக நம்ம கீழே இறக்குவோம். ஆனால் இந்த மாதிரி வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம ரெண்டு ரெண்டு நம்பராக வந்து கீழே வந்து இறக்கணும். அதனால தான் இங்கே மேலே வந்து அந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஒரே கோடை வந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? இங்கே வந்து பாருங்கள், இந்த 36 அப்படியே வந்து போட்டுக்கிறோம். இந்த என்ன நம்பர் இருக்கோ அதை வந்து நம்ம ரெண்டால் வந்து நம்ம இங்கே மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? 1 × 2 2. ஓகேங்களா? இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் வந்து வரும். இதெல்லாம் நீங்கள் சின்ன கிளாஸில் படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் இது எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போது இந்த 36இல் எத்தனை 21 இருக்கும்?
இப்போ இங்கே வந்து 36 இருக்குது. இங்கே 1 போட்டால் மட்டும்தான் இங்கே வந்து ஓர் 21 21ன்னு வரும். சப்போஸ் இந்த இடத்துல வந்து 2 போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இங்கே வந்து 2 வந்துடும். 2 இன்ட்டு 2 4, 2 4, அப்போ 44ன்னு வந்துடும். அப்போ 36 விட கூடுதலாக போயிடும். ஓகேங்களா? அதனால் நம்ம இங்கே 1 மட்டும்தான் வந்து வரும், 1 மட்டும்தான் போட முடியும். ஓர் 21 21 அதை தான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ இதுலேருந்து இதை வந்து லெஸ் பண்ணி போடுறோம். இந்த மீதி உள்ள பேலன்ஸ் 89 இருக்குது, அதை அப்படியே வந்து 89ஐயும் நம்ம இறக்கிக்கணும். 8 அப்புறமேட்டு 9 அப்படி வந்து இறக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த மாதிரி வர்க்க கணக்குக்கெலாம் இந்த மாதிரி தான் வந்து போடணும். இப்போது இங்கே வந்து பாருங்கள், இந்த 21 இருக்குது. இந்த 21 நம்ம போட்டோம். ஓகேங்களா? இங்கே மீதி வந்து எத்தனை இருக்குன்னா இங்கே வந்து 11 இருக்குது. 11 இன்ட்டு 2 அப்போ 22. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் இந்த 7 வந்து போட்டிருக்கேன். நான் வந்து உங்களுக்கு போடும்போது சொன்னால் உங்களுக்கு புரியும். நான் அது ஏற்கனவே வந்து நான் அந்த டெஸ்ட்டுக்கு கொடுத்த சம் இது எல்லாமே நாங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பிஓ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜூலைலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் வந்து செப்டம்பர் எண்டுக்குள்ளே ஃபுல் சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ அந்த டெஸ்ட்டுக்கு உண்டானதான் நான் இப்போ வந்து ஒவ்வொரு வீடியோவும் வந்து போட்டுட்ருக்கேன். ஓகேங்களா? அப்போ இங்கே 11 இன்ட்டு 2 22. இப்போ இந்த இடத்துல வந்து எம்டியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த 22 நம்ம என்ன நம்பர் போட்டால் இதுக்குள்ளே வந்து அடங்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ 8 போகிறோம்னு வச்சுங்களேன், 8 8 64. இப்போ 8 2 16 ஆகிடும். இந்த லாஸ்ட்டாக 8 2 16 ஆகிடும். ஸோ அப்போ 8 வராது, 7 தான் வந்து வரும். ஓகேங்களா? அப்போ 7 7 49, மீதி 4, 7 2 14, 14 4 18, 18க்கு 8, மீதி பேலன்ஸ் 1 வந்துடும். 7 2 14 1 15. இப்போ இதுலேருந்து லெஸ் பண்ணால் 0. ஸோ இதோடைய அந்த ஸ்கொயர் ரூட் வந்து 117. 117 போட்டாச்சுங்களா? இங்கே வந்து எவ்வளோ இருக்குன்னா 10,000 இருக்குது. 10,000 அப்படின்றது எதோட ஸ்கொயர் ரூட்னா 100. 100 இன்ட்டு 100 பெருக்கணும்னா 10,000 வந்துடும். ஓகேங்களா? அப்போ 117 by 100 the whole squared equal to இந்த இதை அப்படியே நம்ம இறக்கிக்கிறோம். இந்த ஸ்கொயர் இந்த ஸ்கொயர் வந்து கேன்சல் ஆகிடும். இங்கே வந்து 117 பை 100. இந்த மைனஸ் எப்படி வந்துச்சுன்னா இது வந்து கேன்சல் ஆகிடுச்சுன்னா இங்கே பேலன்ஸ் என்ன இருக்கும்? 1 ப்ளஸ் ஆர் பை 100 இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த இருக்க ப்ளஸ் 1 வந்து இந்த சைடு போனால் மைனஸ் 1ஆக மாறிடும். மீதி இருக்கிறது ஆர் பை 100. ஓகேங்களா? அப்போ இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கணும். இங்கே 100 இருக்குது, இங்கே வெறும் 1 மட்டும் தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு 100. 117 மைனஸ் இங்கே 1 இருக்கிறதுனால 1 இன்ட்டு நம்ம என்ன அங்கே வந்து எல்சிஎம் எடுக்கிறோமோ அதில் வந்து மேலே வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ 100 இதுலேருந்து வந்து லெஸ் பண்ணோம்னா இங்கே வந்து என்ன கிடைக்கும்? 117லேருந்து 100 வந்து லெஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்?
17. ஓகேங்களா? இங்கே வந்து இங்கே உள்ள 100 இருக்குது. இந்த ஆர் பை 100 அப்படியே வந்து போட்டுக்கிறோம். இந்த 100 இந்த 100 வந்து கேன்சல் ஆகிடும். மீதி இருக்குது 117 மைனஸ், நான் இந்த ஸ்டெப் வந்து உங்களுக்கு எழுதுனா கொஞ்சம் புரியும். 117 மைனஸ் 100 ஈக்குவல் டு 6. ஓகேங்களா? இந்த ஆர் வந்து இந்த 117லேருந்து இந்த 100 வந்து மைனஸ் பண்ணால் நமக்கு வந்து ஆர் ஈக்குவல் டு 17. 17% தான் இதுக்கு வந்து ஆன்சர். ஓகேங்களா? இந்த கணக்கு வந்து எப்படி போகுதுன்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து ஒரே ஒரு ஃபார்முலா, ஏங்கிற ஒரு ஃபார்முலா, அதாவது வந்து கூட்டு வட்டிக்கு இந்த ஃபார்முலா. இந்த மாதிரி கணக்கெலாம் நீங்கள் நிறையா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? Thank you.